வணக்கம் அன்பான நெக்ஸ்ட் ஜெனரேஷன் அன்பு நேயர்களே, உங்களோடு பேசி மகிழ்வது, உணர்ந்து மகிழ்வது, உங்களோடு உணர்ந்து வாழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் பிறக்கக்கூடியவர்கள் அற்புதமான மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் ஜூலை என்றாலே கேது பகவானுடைய ஆதிக்கத்துக்குடையது. அந்த கேது பகவானுடைய ஆதிக்கத்துக்குடையவர்கள் ஆங்கில எண் பிரகாரம் 7ஆம் நம்பருக்குடையவர்கள். நல்ல அறிவுத்திறன், நல்ல நுட்பமான சிந்தனை, நல்ல ஞான வார்த்தைகளை பேசக்கூடிய அற்புத மனிதர்கள் இந்த ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள். அதிலும் மேஷராசி நேயர்களாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை என்பது மிக மிக நுட்பமாக இருக்கும். இராணுவம் மற்றும் கோவில் புரஸ்காரங்கள்லாம் செய்கிறதுல அதில் ஆதிக்கம், மற்றபடி மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய விஷயத்தில் நல்ல திறமை, ஒரு நிர்வாகத்தை கட்டி ஆளக்கூடிய திறமை, இவைகளெல்லாம் இந்த ஜூலை மாதத்தில் பிறந்து மேஷ ராசியாக கொண்டவர்களுக்கு அவ்வளவு அற்புதமான நபர்களாக இருப்பார்கள். இவர்கள் வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது கோபக்காரர்கள் போல் தெரியும். செவ்வாவின் ஆதிக்கம் இருப்பதனால் அவர்கள் கோபக்காரர்களாக தெரியும். ஆனால் ஜூலை மாதத்தில் மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையின் தரம் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஏனென்றால் எதையும் சிந்தித்து வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்து அனுபவித்து அந்த அனுபவங்களை வாழ்க்கையாக்கி வாழக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் வேண்டும் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நுட்பமான சிந்தனை உள்ளவர்கள். ஒரு சிலர் பேசுவார்கள், சில பேர் அப்படியே ஜாடையால் காட்டி தன்னுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க. ஆகையினால உங்களை பெரும்பாலும் கோபப்படாத அளவுக்கு நடந்துக்கணும்னு உங்களை சார்ந்தவங்க நினைப்பாங்க. கோபம் எதனால் வருதுன்னா, நான் பட்ட கஷ்டம் நீ படக்கூடாது, நான் சொல்கிறத நீ உணர்ந்தினா நீ நல்லா இருப்ப, இப்படி உங்களுடைய எண்ணங்கள் அந்த இடத்த பிரதிபலிப்பதனால. ஏனென்றால் அந்த மேஷ ராசிக்கு அந்த ஜூலை மாத பலன் எப்படி இருக்குன்னா 3ஆம் இடத்துல இருக்கும். பாசத்திற்குரிய, காதலுக்குடைய, அன்புக்குடைய அந்த சூரிய பகவான் மேஷத்திலிருந்து 3இல் இருக்கும்போது தைரியம், பராக்கிரமம், உங்களுடைய டெலிகம்யூனிகேஷன், மற்றவங்களை அனுசரித்து வாழக்கூடிய தன்மை, இவைகள்லாம் அந்த ஜூலை மாதம் மேஷ ராசியில் ஒரு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்காக இப்படிப்பட்ட அற்புத குணங்கள் இருக்கும். அதே கேதுவின் நட்சத்திரத்தில் இருந்தவர்களுக்கு இப்படிப்பட்ட குணம். அடுத்தது சுக்கிரனுடைய நட்சத்திரமும் மேஷராசியில் வருகிறது. அந்த மேஷராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து அவர்கள் ஜூலை மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் அவருடைய வாழ்க்கையின் தரம் திட்டமிடுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணுவாங்க. அவங்களே போட்ட திட்டத்தை அவங்களே கலைச்சிருவாங்க. ஆனால் சந்தோஷமாக, ஜாலியாக, அன்பாக, பாசமாக இருக்கணும், உணரணும், பொருளாதாரத்தை ஈட்டணும், பொருளாதாரத்தை செலவு பண்ணணும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்கள் தான் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்து மேஷராசியாக கொண்டு ஜூலை மாதமாக இருந்தால் அவர்களுடைய பயன் அப்படி இருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் அவசரப்பட்டுறாதீங்க, நிறைய விஷயத்தில் போய் சிக்கிறாதீங்க. கோபங்கள் நிறைய வரும், உங்களுடைய மருத்துவ செலவுகள் வரும், உங்களுடைய விரயங்கள் வரும். நல்ல பொருள்களுக்காக, நல்ல விஷயத்திற்காக, நல்லவர்களை சார்ந்து பேசுவதற்கான பழக்க வழக்கங்கள்லாம் வரும். உங்களுடைய நுட்பமான விஷயத்தில் உங்களை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா மிக மிக அற்புதமான மனிதர்ன்ற பேரை நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த நபராக இருப்பீங்க. அன்பாக பிற உங்களை ஈர்க்கக்கூடிய விஷயத்தில் உங்களுடைய அன்பு அவர்களுக்கு போய் சேரும். உயர்ந்த மனிதர்கள், மிக மிக தெளிவானவர்கள்லாம் உங்களுடைய அன்புக்கு ஏங்குவாங்க. வீட்டில் எல்லாரோடையும் அன்பாகவும் பாசமாகவும் சிரிப்பாக சந்தோஷமாக ஜாலியாக வாழக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் தான் ஜூலை மாதத்தில் பிறந்து மேஷராசியாக இருந்து அது சுக்கிரனுடைய சாரம் என்று சொல்லக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் உள்ளவர்களாக இருப்பார்கள். இருந்தாலும் மனதில் ஒரு குறை ஒன்று இருக்கும். என்ன குறைனா, அது முன்ஜென்ம கர்மாவின் வினையான குறை. அதே உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையோட தரம், உங்களுடைய வரலாறு எப்படின்னு கேட்டிங்கன்னா அதன் மூலமாக அது என்ன குறை, அதை எப்படி நிவர்த்தி பண்ணலான்றதை உங்கள்கிட்ட விளக்கமாக சொல்ல முடியும். பொதுப்படையாக இந்த ஜூலை மாதத்தில் பிறந்தக்கூடிய நபர்கள் மிக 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 அற்புதமான செலவு செய்யக்கூடிய, மற்றவங்கள் மீது அன்பு செலுத்தக்கூடிய அறிவானவர்களாக இருப்பீர்கள். அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையும் வீடு வாசல் நல்ல ஒரு நிலைக்கு வருவதற்கான எந்த சாராம்சத்தில் நீங்கள் பிறந்தீர்களோ அதை பொறுத்து நீங்கள் படிப்படியாக மேல் நோக்கி வளர்வீர்கள். அதில் எந்த தடை வந்தாலும் அந்த தடையை எப்படி நீங்கள் வின் பண்ணுறதுன்னு யாரையாவது பிடிச்சி அதை கேட்டு அதன் மூலமாக வெளியில் வர்றாங்க. ஆனால் நீங்கள் இருந்த நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு இந்த மாதம் சிறப்பான அம்சத்தை கொடுக்கும். பெரும்பாலும் அதிக திட்டங்கள் இடாதீங்க, அப்போது உங்களுக்கு பாதிப்பு வரும். அது மட்டும் இல்லாத கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் அந்த மேஷராசியில் இருக்காங்க. அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் மேஷராசியில் இருக்கக்கூடிய ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள் உங்களை அற்புதமான விஷயத்தில் நீங்கள் தலையிடுவீர்கள், சரியான முறையில் இருப்பீர்கள், தண்டனை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இது சரி, இது தப்புன்னு சொல்லக்கூடிய தன்மையில் இருப்பீங்க. ஆகையினால் உங்களுடைய வாழ்க்கையானது இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பு நேயர்களே, நாம் இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப பொதுவான பலன்களை நாம் பேசியிருக்கோம். இந்த பொதுவான பலன்கள் மூலமாக பல விஷயங்களை இணைத்து பேசுவதற்கு உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்கள் ஜாதகத்தின் மூலமாக எங்களுடைய இந்த பலன் சரியாக இயங்குகிறதா இல்லை மாறுபட்டு இயங்குகிறதா என்று தெளிவுபடுத்துவதற்கு என்னுடைய நம்பர் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலமாக காண்டாக்ட் செஞ்சிங்கன்னா இந்த நியூ ஜென்ரேஷன் அன்பு நேயர்கள் உங்களுக்கு துணை புரிவார்கள். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்களையும் ஒவ்வொரு இடையூறுகளையும் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கிரக கோச்சாரத்தின் மூலமாகவும் அந்த கிரக சாரத்தில் ஒரு கிரகம் நிற்கிறதுனா அந்த கிரகத்தின் சாரத்திலும் ஒரு ராசி வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு ஏற்றாற்போல் அந்த சாரத்திற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய பலனை முன்ன பின்ன அசைச்சி பார்ப்பதற்கு இந்த ஜோதிட கணிதம் அங்கே வழிவகுத்துள்ளது. அதன் மூலமாக நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த லக்னத்தில் பிறந்து எந்த மாதத்தை நீங்கள் துணை கொண்டு அந்த கருத்துக்களை கேட்டாலும் சரி, உங்களுடைய உணர்வுகளுக்கும் உங்களுடைய வாழ்க்கை பயணத்திற்கும் உதவுவதற்கு, உங்களுக்கு நல்ல தெளிவை தருவதற்கு இதற்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கவனித்து அதன் மூலம் விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.